வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் புதிய தவிசாளராக பரபரப்பான கட்டத்தின் மத்தியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தியாகராஜா நிரோஸ் தெரிவாகியுள்ளார். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் நடைபெற்றது. முப்பத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்ட வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் நடந்து முடிந்த தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி பதினொரு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஒன்பது ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலா ஐந்து ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் சுயேட்சை குழு ஒன்று ஆகியன தலா இரண்டு ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் சுயேட்சை குழு இரண்டு ஆகியன தலா ஒரு ஆசனங்களையும் கைப்பற்றியிருந்தது. தவிசாளர் பதவிக்கான போட்டியின் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் செல்வநாயகம் தவநாயகமும், தேசிய மக்கள் சார்பில் சிவசுப்பிரமணியம் சுகிர்தரூபனும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் தியாகராஜா நிரோசும் முன்மொழியப்பட்டனர். தவிசாளரை தெரிவு செய்வது பகிரங்க வாக்கெடுப்பா அல்லது ரகசிய வாக்கெடுப்பா என உள்ளூராட்சி ஆணையாளரால் கோரப்பட்ட போது இலங்கை தமிழரசுக் கட்சி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆகியன பகிரங்க வாக்கெடுப்பையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி ஆகியன இரகசிய வாக்கெடுப்பையும் கோரின. இதன் அடிப்படையில் இரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தவிசாளர் பதவிக்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தியாகராஜா நிரோஸ் பதினாறு வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட செல்வநாயகம் தவநாயகம் பதினொரு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட சிவசுப்பிரமணியம் சுகிர்தரூபன் ஒன்பது வாக்குகளையும் பெற்றனர். இந்த நிலையில் முதலாவதாக வந்தவரை விட ஏனைய இருவரும் வாக்குகளின் கூட்டுத்தொகையும் அதிகமாக காணப்பட்டதால் மூன்றாவதாக தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் சிவசுப்பிரமணியம் சுகிர்தரூபன் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டு ஏனைய இருவருக்கு மீண்டும் வாக்கெடுப்பு நடாத்தப்பட்டது. குறித்த வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி போட்டியிடாது நடுநிலை வகிக்க இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் செல்வநாயகம் வேதநாயகமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் தியாகராஜா நிரோசும் மீண்டும் இரண்டாம் சுற்றில் போட்டியிட்டனர். குறித்த வாக்கெடுப்பு பகிரங்க வாக்கெடுப்பா அல்லது ரகசிய வாக்கெடுப்பா என உள்ளூராட்சி ஆணையாளரால் கோரப்பட்ட போது பகிரங்க வாக்கெடுப்புக்கும் ரகசிய வாக்கெடுப்புக்கும் சரிசமமான ஆதரவு கிடைத்ததால் திருவுளச்சீட்டு மூலம் ரகசிய வாக்கெடுப்பை நடாத்த தீர்மானிக்கப்பட்டது. குறித்த வாக்கெடுப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தியாகராஜா நிரோஸ் பதினாறு வாக்குகளையும், இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட செல்வநாயகம் தவநாயகம் பதினொரு வாக்குகளையும். இதன் அடிப்படையில் தவிசாளராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தியாகராஜா நிரோஸ் தெரிவாகியுள்ளார். பிரதி தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தர்மலிங்கம் ஜனார்த்தனன் தெரிவாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
நியமிப்பதற்கு முன்மொழியப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே இதிலே யாரை தவிசாளராக தெரிவு செய்வது என்பதற்கு வாக்கெடுப்பு இடம்பெறும். அந்த அடிப்படையிலே உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா அல்லது ரகசிய வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா என்பதை தெரியப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே நான் பெயர் கூப்பிட என்னால் இரண்டாவது செல்வதிசை நாயகம் தவநாயகம், மூன்றாவது தியாகராஜா நிரோஷ். இந்த மூன்று பேர் இருக்கு. மூன்றுக்கு பக்கத்துல ஒவ்வொரு பெட்டி இருக்கு. அதுல நீங்கள் யாரை தெரிவு செய்கிறீங்களோ அவருக்கு நேர ஒரு புள்ளடியை இடுவதன் மூலம் இதை நீங்க தெரிவு செய்து கொள்ளலாம். ராஜா ரஹீம்ராஜ், அருளம்பலம் அருள்மோகன், தவராஜசிங்கம், நாகன் சந்திரகுமாரன், சிவராசா இசான், ராசா கமலவேந்தன், சுப்பிரமணியம் சூரியவேந்தன், வாக்குகளும் செல்லுபடியானது. ரகசிய வாக்கெடுப்பின் அடிப்படையில் தியாகராஜா நிரோஷ் பதினாறு வாக்குகளையும் செல்வதிசை நாயகம் தவநாயகம் பதினோரு வாக்குகளையும், சிவசுப்பிரமணியம் சுகிர்தரூபன் ஒன்பது வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது, அதாவது நிரோஷ் கூடுதலாக பதினாறு வாக்குகளை பெற்றிருந்தாலும் தவநாயகம் சுகிர்தரூபன் ஆகியோர் பெற்ற வாக்குகளின் கூட்டுத்தொகை இருபதாக இருப்பதனால் இதிலே இனி நிரோஷுக்கும் தவநாயகத்திற்கும் இடையில் திரும்ப போட்டி இடம்பெறும். இந்த அடிப்படையில் சுகிர்தரூபன் வாக்கெடுப்பிலிருந்து இந்த சட்டத்தின்படி முதல் மூன்று உறுப்பினர்கள் இருந்தவர் இப்ப ரெண்டு வந்திருக்கணும். ஆனா இப்ப நாங்க திரும்பவும் அதுல கேட்டுதான் அந்த முடிவின்படிதான் நாங்கள் போக வேண்டி இருக்கின்றது. தயவு செய்து ஒத்துழைக்கும்படி கவனம் கேட்டுக்கொள்கின்றேன். தர்மலிங்கம் ஜனார்த்தனன், சுதர்சினி மகேந்திரகுமாரன், யார் எடுக்க போறீங்க? ரகசிய வாக்கெடுப்பு அடிப்படையிலே இருபத்தெட்டு வாக்குகள் வாக்குச்சீட்டு வழங்கப்பட்டு ஒன்று நிராகரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இருபத்தேழு வாக்குகள். இந்த இருபத்தேழு வாக்குகளில் திரு தியாகராஜா நிரோஷ் பதினைந்து வாக்குகளையும், நாயகம் சபநாயகம் நிரோஷ் அவர்கள் இந்த வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக
இந்த வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளருக்கான தேர்தலை நடாத்தி முடித்திருக்கின்ற மதிப்புக்குரிய உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களே, இங்கே இருக்கக்கூடிய கௌரவ உறுப்பினர்களே, இந்த அவைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மற்றும் கௌரவ அரசியல் பிரதிநிதிகளே, குறிப்பாக வடமாகாண அவைத்தலைவர் சிவஞானம் ஐயா, முன்னாள் கல்வி அமைச்சர் கலாநிதி சர்வேஸ்வரன் ஐயா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய செல்வராஜா கஜேந்திரன் அண்ணன் மற்றும் முன்னாள் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் அண்ணன் அவர்கள், கட்சி பிரமுகர் வரிசையிலே குலநாயகம் ஐயா மற்றும் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய முன்னாள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை உறுப்பினர்களே, இங்கே எங்களுடன் ஒன்றாக இந்த சபையினுடைய மதிப்புக்குரிய உத்தியோகத்தர்களே, பார்வையாளர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கௌரவ அவையிலே நாங்கள் கடந்த ஐந்து ஆண்டுகள் சேவையாற்றியதன் அடிப்படையில் தமிழ் தேசிய ரீதியாகவும் கொள்கை அடிப்படையிலும் அபிவிருத்தியை முன்னெடுக்க வேண்டும் என்று எங்களுடன் கைகோர்த்திருக்கக்கூடிய இந்த கௌரவ உறுப்பினர்களுக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு அதிகப்படியாக இந்த கௌரவ அவைக்கு எங்களை தெரிவு செய்து அனுப்பிய இந்த வலிகாமம் கிழக்கு வாழ் எங்களுடைய தாயக உறவுகளுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஏனைய பெருந்தகைகளுக்கும் இந்த தேர்தலை சுமூகமான முறையிலே சிறப்பாகவும் நடுநிலைமையாகவும் நீதியாகவும் நடாத்தி முடித்த உள்ளூராட்சி சபை ஆணையாளர் உள்ளிட்ட உள்ளூராட்சி திணைக்களத்தின் உத்தியோகத்தர் குழாமுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும்.
அன்புராஜா கமலநேகன்.
உங்களோட பேரை சொல்லுங்க. இல்ல, முன்மொழிந்தவர்
தவராஜசிங்கம்.
ஜனார்த்தனன் சம்மதமா? கமலரேகன். வேறு தெரிவுகள்? பதினான்கு வாக்குகளையும் கமலரேகன் பதிமூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அந்த அடிப்படையிலே ஜனார்த்தனன் அவர்கள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய உப தவிசாளராக இத்தால் அறிவிக்கப்படுகின்றனர்.
இன்றைய தினம் இந்த தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவை நல்கிய அனைத்து உறுப்பினர்களே, மேலும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரதிநிதிகளையும் மற்றும் இந்த வாக்கெடுப்பு இந்த தேர்தல் சிறப்பாக இடம்பெறுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும்.
அரசியல் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் நாங்கள் பயணித்திருக்கின்றோம் என்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. அது வெளிப்படையாக இந்த வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் கௌரவ அவையினால் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே மேலும் எத்தனையோ உறவுகளுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் எங்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக இந்த சபையை நிர்வாக ரீதியாக சீரும் சிறப்புமாக கடந்த காலத்திலும் நடாத்தி சென்ற, இனியும் நடத்தி செல்ல இருக்கின்ற எங்களுடைய செயலாளர் அவர்களுக்கும் இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் திறன்பட நிர்வாக ரீதியான விடயங்களை மேற்கொண்டமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கௌரவ அவையிலே மேலும் ஒரு பிரதிநிதியை நான் ஏற்கனவே கவனிக்கவில்லை. முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன் அவர்களும் வருகை தந்திருக்கிறார். அவருக்கும் நாங்கள் இந்த வருகைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கட்சி அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த சபையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியபூர்வமான ஆசையும். அதனை நாங்கள் சீர்பட திறன்பட என்னுடைய கட்சி தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அண்ணன் அவர்கள், மேலும் எங்களுடைய கட்சி கூட்டிலே இருக்கக்கூடிய சித்தார்த்தன் அண்ணன் அவர்கள், எங்களுடைய கட்சி கூட்டிலே இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் அண்ணன் அவர்கள், அடுத்ததாக எங்களுடைய கூட்டிலே இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் ஐயா அவர்கள், மற்றும் இந்த எங்களுடைய கூட்டிலே இருக்கக்கூடிய ஏனைய அரசியல் தலைமைகள் உள்ளிட்ட சகலருக்கும், முக்கியமாக இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நாங்கள் இந்த இடத்திலே ஒரு உத்தியோகபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த அவையிலே நாங்கள் அரசியலுக்கு அப்பால் ஒரு தமிழ் தேசிய ரீதியாக எங்களுடைய லட்சியபூர்வமான கொள்கை அரசியல் கூட்டின் வாயிலாக இந்த விடயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று திட சங்கல்பம் பூண்டிருந்தோம்.